காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று நாற்பத்தொன்பது தர்ம தர்மரட்சணைக்காகவே இப்படி பல தினசில் சரீரத்தை கொண்டும் ஆயுதத்தை கொண்டும் தன்னுடைய சரீரத்தையும் தன் நாட்டு மக்களின் சரீரத்தையும் ரட்சித்துக் கொள்வதற்கு தனுர்வேதம் வழி சொல்லிக் கொடுக்கிறது எந்த போர் முறையானாலும் இந்நின் ஒழுங்குமுறைகளின்படி செய்ய வேண்டும் என்று அதற்கு விவஸ்தை பண்ணி தர்ம யுத்தம் என்று வைத்திருக்கிறது இதிலே பெரிய தர்மம் சேனைக்கும் சேனைக்கும் தான் சண்டை யுத்த பூமியிலேதான் அந்த சண்டை நடக்க வேண்டும் மற்ற பொதுஜனங்கள் எவரையும் தாக்கப்படாது நாடு நகரங்களை பாதிக்கப்படாது என்று வைத்ததுதான் தற்காலத்திலோ சிவிலியன் பாப்புலேஷன் குழந்தைகள் ஸ்திரீகள் எவரானாலும் குரூரமாக கொன்று குவிக்கிற விமானப் படையெடுப்பும் குண்டு போடுவதும் போடுவதும்தான் போர்முறை என்று ஆகியிருக்கிறது அத்துமீறி பண்ணினவர்கள்தான் முற்காலங்களில் நாடு நகரத்தில் புகுந்து நாசம் பண்ணியும் தீ வைத்தும் நீர்நிலைகளில் விஷம் கலந்தும் ஸ்திரீகளை மானபங்கம் செய்தும் யுத்தம் செய்தது இவர்கள் ரொம்பவும் குறைச்சலே துருக்கர்கள் முதலான அந்நிய தேசத்தவர்கள் இந்த மாதிரி முறைகேட்ட காரியங்களை செய்ய ஆரம்பித்த பின் தான் இங்கே இவை சற்று பரவின அவர்கள் இப்படி அக்கிரமம் பண்ணின போது கூட சிவாஜி முதலான ஹிந்து ராஜாக்கள் சத்துருக்களைச் சேர்ந்த ஸ்திரீகளுக்கு கெடுதல் பண்ணாமல் காப்பாக பல்லக்கிலே ஏற்றி போக வேண்டிய இடத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் பாபங்களிலும் பிராயச்சித்தமே இல்லாத சில மகா பாபங்கள் உண்டு இவற்றை பண்ணினவர்களுக்கு ஆததாயி என்று பெயர் தர்ம யுத்தமாக சரீர ஆயுத பலங்களை மட்டும் காட்டி ஜெயிக்காமல் நெருப்பு வைக்கிறவன் விஷம் வைக்கிறவன் நிராயுத பாணியாக இருப்பவனை ஆயுதத்தால் கொள்பவன் கொள்ளையடிக்கிறவன் நிலத்தை பிடுங்கிக் கொள்கிறவன் பரஸ்திரியை அபகரிக்கிறவன் ஆகியவர்களை ஆததாய்களின் லிஸ்டிலேயே சேர்த்திருக்கிறது இதிலிருந்தே தர்ம விவஸ்தை நம் யுத்த முறையை எப்படி கட்டுப்படுத்தி இருந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம் முன்னேயே இன்னார்தான் இன்னாருடன் யுத்தம் செய்யலாம் என்று கட்டுப்பாட்டை சொன்னேன் சம பலம் உள்ளவர்களே யுத்தம் செய்து கொள்ள வேண்டும் சரணாகதி பண்ணுகிறவனை அடிக்கக்கூடாது பயங்காளியை விட்டுவிடனும் ஒரு பிரண்டில் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் தேவையின் போது சேர்ந்து கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறவன் திடீரென்று புகுந்து ஒருத்தனை தாக்கக்கூடாது ரொம்ப முடியாமல் சத்ரு கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்து கொள்கிறேன் என்றால் அவனுக்கு அனுமதி தர வேண்டும் தீர்த்தம் குடிக்கிறேன் கவசத்தை சரி செய்து கொள்கிறேன் குதிரையை மாற்றிக்கொள்கிறேன் புதுசாக ஆயுதம் கொண்டு வர செய்கிறேன் என்றெல்லாம் சத்ரு சொல்லும்போது அவன் அப்படி செய்கிற வரையில் தாக்கக்கூடாது ஆயுதம் இழந்தவன் கவசம் உடைந்தவன் கவனக்குறைவாய் இருப்பவன் புறமுதுகு காட்டி ஓடுகிறவன் முதலியவர்களை ஒருபோதும் அடிக்கக்கூடாது சாரணர்கள் என்று ஒற்றர்கள் வேவுகாரர்கள் இருப்பார்கள் சமாச்சாரம் கொண்டுவரும் தூதர்கள் இருப்பார்கள் ஆயுதங்களை கொண்டு வந்து தருவதற்காக சில பேர் இருப்பார்கள் உற்சாகமூட்டுவதற்காக சங்கம் பேரி முதலான வாத்தியங்களை வாசிப்பவர்கள் இருப்பார்கள் இவர்களை எல்லாம் தப்பி தவறியும் தாக்கிவிடக் கூடாது இராவணனுடைய சாரணர்கள் தூதர்கள் ஆகியவர்களை வானரங்கள் ஹிம்சிக்காதபடி ராமர் யுத்த தர்மத்தை அவர்களுக்கு சொன்னதாக ராமாயணத்தில் இருக்கிறது யுத்த பூமியில்தான் சண்டையே தவிர யுத்தம் முடிந்து திரும்பி பாசறைக்கும் போகிற போது இரண்டு தரப்புக்காரர்களும் அன்போடுதான் பழக வேண்டும் என்று கூட சொல்வார்கள் இப்போது ஒரே அதர்ம யுத்தம்தான் கெமிக்கல் வார்ஃபேர் என்று ஜலத்திலும் அட்மாஸ்பியரிலும் விஷத்தை சேர்ப்பது ஸ்கார்ச்சேர்த் என்று நிலத்தை சாகுபடிக்கு பிரயோஜனம் இல்லாமல் எரித்து விடுவது எல்லாமே சகஜமாக செய்யப்படுகின்றன நமக்கு அர்த்தம் காமம் எல்லாமே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் தர்மம் மோக்ஷம் என்ற இரண்டாலும் இவற்றுக்கு இரண்டு பக்கமும் வரம்பு கட்டி தர்ம அதர்ம காம மோக்ஷம் என்று வைத்துவிட்டதால் யுத்தம் உள்பட எல்லாமே அததுவும் லட்சியமாய் விடாமல் தர்ம வாழ்க்கை வீட்டு என்ற லட்சியங்களுக்கு அனுகூலம் செய்யும் சாதனங்களாகவே ஒழுங்கு செய்யப்பட்டன இப்படி தர்மத்தோடு இசைந்து செய்யும்படியாகவே ரிஷிகள் அமைத்து தந்த போர்க்கலைதான் தனுர்வேதம் பாரத யுத்தத்தின் போது சந்தியாவந்தனத்தில் அர்க்கியம் தருகிற வேளை தப்பி போகிறது என்று சேனா வீரர்கள் ஜலத்தை தேடி கொண்டு போக அவகாசம் இல்லாததால் புழுதியையே எடுத்து அர்க்கியம் தந்தார்கள் என்று வியாசர் சொல்வதிலிருந்தே யுத்தம் எப்படி தர்ம ஆச்சாரங்களோடு சேர்ந்திருந்தது என்று தெரிகிறது தமிழிலே அர்த்த புஷ்டியுடன் மரக்கருணை என்று சொல்வார்கள் லோகத்தில் தர்மம் தழைக்க வேண்டும் என்ற உசந்த லட்சியத்துக்காகவே கடுமையாக நடந்து கொள்வதுதான் மரக்கருணை இந்த அடிப்படையில் அனுஷ்டிக்க வேண்டியதே தனுர்வேதம்